கத்தரிக்காய் பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: 400 கிராம் நறுக்கிய கத்தரிக்காய், 100 கிராம் நறுக்கிய சின்ன வெங்காயம், 1 முதல் 1.5 டீஸ்பூன் குழம்பு மசாலா தூள் மற்றும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். மேலும் ஒரு கொத்து கறிவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 கப் துருவிய தேங்காய், 4 டீஸ்பூன் எண்ணெய், தேவையான அளவு உப்பு மற்றும் 2 முதல் 3 டம்ளர் தேவையான அளவு தண்ணீர் தேவைப்படும். முதலில் ஒரு கடாயில் 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நன்கு காய்ச்சவும். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு மற்றும் ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்து தாளிக்கவும். கடுகு வெடித்ததும் நறுக்கிய சின்ன வெங்காயம் சேர்த்து பொன்னிறம் வரும் வரை நன்கு வதக்கவும். வெங்காயம் மென்மையாகவும் சற்று பொன்னிறமாகவும் மாற வேண்டும். இப்போது நறுக்கிய கத்தரிக்காய், விருப்பமான குழம்பு மசாலா தூள் மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்கு கிளறவும். மசாலா கத்தரிக்காயுடன் நன்றாக கலக்க வேண்டும். பின்னர் 2 முதல் 3 டம்ளர் தேவையான அளவு டேபிள் ஸ்பூன் தண்ணீர் ஊற்றி கடாயை மூடி மிதமான சூட்டில் 15 முதல் 20 நிமிடங்கள் வேக வைக்கவும். இது கத்தரிக்காயை மென்மையாக்கும். கத்தரிக்காய் நன்கு வெந்ததா என்று சரி பார்க்கவும். தேவைப்பட்டால் இன்னும் சில நிமிடங்கள் வேக வைத்து சிறிது தண்ணீர் சேர்க்கலாம். கத்தரிக்காய் முழுமையாக சமைக்கப்பட வேண்டும். பிறகு மூடி இல்லாமல் வைத்து கிளறி தண்ணீர் முழுவதும் வற்றும் வரை மெதுவாக வேக வைக்கவும். இது பொரியலுக்கு சரியான பதத்தை கொடுக்கும். இறுதியாக உப்பை சரிபார்த்து விருப்பமான 0 துருவிய தேங்காய் சேர்த்து 2 நிமிடங்கள் வதக்கி அடுப்பை அணைக்கவும். தேங்காய் சுவையை மேம்படுத்தும். தேங்காய் துருவலை விருப்பப்படி சேர்த்தால் உணவிற்கு நன்கு சுவையும் மணமும் கூட்டும். இது கத்தரிக்காய் பொரியலுக்கு ஒரு தனித்துவமான சுவையை சேர்க்கும். சுவையான கத்தரிக்காய் பொரியல் இப்போது பரிமாற தயாராக உள்ளது. சூடாக பரிமாறி மகிழுங்கள்.